எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. புத்தகங்களை பற்றி ஒரு தொகுப்பு. 1000 புத்தகங்களை படித்தவனை என் கண் முன்னே கொண்டு வாருங்கள், அவனே என் வழிகாட்டி அப்படின்னு ஜூலியஸ் சீசர் சொல்லியிருக்கிறாரு. ஒரு நல்ல புத்தகம் 1000 நண்பர்களுக்கு சமம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நூல் நிலையம் திறக்கப்படும் போது இரு சிறைசாலைகள் மூடப்படுகின்றன அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருக்கிறாரு. இந்த வாழ்வின் ஆகச்சிறந்த கேளிக்கை கொண்டாட்டம் ஓசையின்றி நடந்து கொண்டுதான் இருக்கிறது, அதுதான் புத்தக வாசிப்பு அப்படின்னு எமர்சன் சொல்லியிருக்கிறாரு. உண்மையான வாசகன் வாசிப்பதை முடிப்பதே இல்லை அப்படின்னு ஆஸ்கார் வைல்டு சொல்லியிருக்கிறாரு. என்னிடம் 1 கோடி இருந்தால் ஒரு நூலகம் கட்டுவேன் அப்படின்னு மகாத்மா சொல்லியிருக்கிறாரு. புரட்சி பாதையில் கைத்துப்பாக்கியை விட பெரிய ஆயுதம் புத்தகம் மட்டுமே அப்படின்னு லெனின் சொல்லியிருக்கிறாரு. வாழ்வின் அடிப்படை தேவை பட்டியலில் புத்தகச்சாலைக்கு முன்னுரிமை வழங்குவோம் அப்படின்னு பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறாரு. ஒரு புத்தகம் உன்னை அறிவாளியாக மாற்றும் அப்படின்னு நம்ம APJ Abdul Kalam ஐயா சொல்லியிருக்கிறாங்க. புத்தகம் படிக்க நேரம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, புத்தகம் படிக்கிறத பெரும்பாலும் நம்ம ஊக்குவிக்கணும். புத்தகம்
வாசிக்கும் பழக்கம் நம்மில் எத்தனை பேரிடம் நிலையாக இருக்கிறது? விரல் விட்டு எண்ணி விடலாம். கையில் மொபைலும் காதில் ஹெட்போனுமாகத்தான் இன்றைய தலைமுறை பலரும் உள்ளனர். முன்பெல்லாம் வாசிப்பதை ஒரு வேள்வி போல கருதுவார்கள். நான் இந்த புத்தகம் படித்தேன், நீங்களும் படிச்சு பாருங்க, அதில் வர்ற இந்த பாயிண்ட் இருக்கே என்று சிலாகித்து நண்பர்களுடன் விவாதிப்போர் அதிகம் இருந்தனர். ஆனால் இன்றோ அப்படிப்பட்டவர்களை தேடி பார்க்க வேண்டியுள்ளது. இன்று என்னதான் இன்டர்நெட் துணை கொண்டு புத்தகங்களை வாசித்தாலும் அது கையில் நிஜ புத்தகத்தை வைத்து படிப்பது போல் வருவதில்லை. புத்தகம் மனிதனை முழுமையாக்குகிறது. நல்ல நல்ல புத்தகங்களை தேடி தேடி வாசிக்க வேண்டும். ஒரு புத்தகம் உங்களிடம் இருந்தால் 1000 நண்பனுக்கு சமம் என்பார்கள். தனிமையில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் புத்தகமே சிறந்த நண்பர்கள். 1000 புத்தகங்களை வாசித்தவன் இருந்தால் அவனை காட்டுங்கள், அவனே எனது வழிகாட்டி என்றார் ஜூலியஸ் சீசர். புத்தகங்களை படிக்கும்போது அது நம் மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது. அதில் வரும் கதாபாத்திரங்களை நாமே கற்பனை செய்து பார்க்கிறோம். ஆனால் இன்று புத்தக வாசிப்பு குறைந்து வருகிறது. இன்று அனைவரும் செல்போன் பயன்படுத்துவதால் புத்தகம் படிப்பதில் ஆர்வம் காட்டுவது குறைந்துள்ளது. புத்தக வாசிப்பின் அவசியத்தை சிறு வயதிலேயே பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு உணர்த்த வேண்டும். நல்லா படியுங்க, நிறைய படிங்க, நல்லதையே படிங்க. படிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா இந்த மாதிரி நம்மளோட சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் நிறைய சிறு குறு நாவல்கள், ஆன்மீக கதைகள், சிறுகதைகள், அறிவுரை கதைகள், வரலாற்று கதைகள், சிறு குறு காவியங்கள், முல்லா கதைகள், தெனாலிராமன் கதைகள் இது எல்லாமே வரப்போகுது. நன்றி.